பாருங்க சார், அந்த மேசத்துல அவங்க பிறந்துட்டாலே அவங்களோட வாகனத்தை மேய்ச்சிருக்காங்க பாருங்க. அந்த காலத்துல அது ஆடு வளர்த்த குடும்பம். பட்டி ஒரு பட்டி ஆடு இருக்கும். பொழுதார வரைக்கும் போய் மேய்ச்சிட்டு பொழுதோட பட்டியில அடைச்சிட்டு வந்து வெறும் தண்ணி காய வச்சு மேலோட குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தூங்குவாங்க. மறுபடியும் காலையில எந்திரிச்சு ஆரம்பிச்சு. அது மேசம் அப்படின்னாலே அது ஏப்ரல் மாசமும் அடுத்தது என்ன மாசம் வருது? மே. கத்துதா ஆடு.
கரெக்டு
அது எப்படி வந்து சேருதாங்க? ஏப்ரல் சித்திரை மாசம், அப்புறம் மே மாசம். அது மாடு எப்படி கத்தும்? ஆடு எப்படி கத்தும்? அது வருதுல மே, அது கூட நிக்குது. அப்ப மே தான் நிக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் பாருங்க, அவங்கள புகழாரம் சொல்லிட்டு கரெக்டா வச்சிருக்க வரைக்கும் அவங்க என்ன வேலை வேணா வாங்கிடலாம். எதிர்த்து பேசுறீங்கன்னா அவங்க கிட்ட எல்லாத்தையும் தூக்கி போட்டு போயிடலாம். என்னங்க ஐயா?
கரெக்டு தான், கரெக்டு தான்.
அவருக்கு அஸ்வினி நட்சத்திரம் என்ன சார்?
ஆமாம், நான் தூக்கி போட்டு வரேன்.
தூக்கி போட்டுருவீங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி அப்புறம் பார்த்து. அதுக்குதான் பயன்படாத ராசி மேச ராசி. பயன்படாத ராசினா பயன்படாத வேலைகள்ல சிலதெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் உணர்ந்து சரியான பாதையில போவாங்க. அதனாலதான் மேசம் பயன்படாத ராசி. ஏன்னா முத்திரமான பொதி சுமக்கும். அதனால எல்லா நாளாச்சும் போவாங்க. அந்த சுமையெல்லாம் சுமந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது எதுக்கு நம்ம அவங்களுக்கு உழைக்கணும், நம்ம குடும்பத்தை பார்ப்போம், நம்ம குழந்தைகளை பார்ப்போம் அப்படின்னு அது எப்ப திரும்பி வரும், அனுபவிச்சுட்டு திரும்பி வரும். அது வரைக்கும் ஒரு ஆள் பின்னாடி போனா பின்னாடியே எல்லாரும் எதுக்கோ போறாங்கன்னு அதுவும் தெரியாம பயன்படாம பின்னாடியே போகும். அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் வேலி தாண்ட சொன்னாங்க, முள்ளு குத்தி இருக்கும் திரும்பி வந்துடுவாங்க. அவங்களோட வீட்டுல சித்தர்கள் மகான்கள் இந்த மாதிரி சாமி பூஜை ரூம்ல இந்த மாதிரி மனிதர்களுடைய படத்தை சித்தர்கள் மகான்களோட பூஜை ரூம்ல அவங்க வீட்டுல ஒன்னாவது இருக்கும். சின்ன வயசுல காசை குலுக்கி அடியில வச்சுட்டு தூங்குன குடும்பமா இருக்கு. மண்ணு தோண்டி காசை போச்சு வைக்கிறாங்கல்ல, அந்த காலத்துல பேங்க் கிடையாது, பத்திரம் கிடையாது, டாக்குமெண்ட் கிடையாது, கூட்டுறவு வங்கி கிடையாது. இந்த காசுகளை எல்லாம் பூமி கடியில தான் வச்சுட்டு நிம்மதியா மேல பாய் விரிச்சு தூங்குவாங்க. அது புதையல் ராசி. அது மேசமும் விருச்சிகமும் செவ்வாய் பூமி அல்லவா, ஆனா பூமி கடியில தான் வைப்பாங்க. அவங்ககிட்ட ஒரு அமோனிஷ சக்தி இருக்கு. அசுவதி நட்சத்திரக்காரர்கிட்ட அமோனிஷ சக்தி உண்டு. என்னன்னா அவங்க பிரபஞ்சம் வந்து நம்ம எல்லாம் கேட்டா கிடைக்கும், அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பவர் அவங்களுக்கு இருக்கு. அதே போல குழந்தை உடம்பு சரியில்லைன்னா அசுவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு துண்ணூறு எடுத்து அந்த குழந்தைக்கு வச்சாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஆஸ்பத்திரி எடுத்து போக வேண்டியதில்லை, அந்த நோய் குணமாயிரும்.
சார், இது ரொம்ப உண்மை. இது வந்து எனக்கு சுகர் அதிகம் பாதிப்பாகி கண் குறைபாடு வந்துருச்சு. தம்பி பொண்ணு அஸ்வினி நட்சத்திரம். அந்த பாப்பாவையே எப்ப போனாலும் துணை கூட்டிட்டு போயிட்டே இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு. பட் டாக்டர் வந்து பார்வை சுகர் இருக்கிறதுனால நரம்பு பிரச்சனை பார்வையே தெரியாதுன்ட்டாங்க. ஆனா அந்த பாப்பா கூட்டிட்டு போனதுனால ஆப்ரேஷன் பண்ணி பார்வை திரும்ப கிடைச்சிருச்சு.
இவங்க கைதட்டிருங்களே
அஸ்வினி நட்சத்திரம் அவ்வளவு வேலை செய்யும். ஆனா நான் எனக்கு தெரியாமலே இந்த பாப்பா கூட்டிட்டு போயிட்டே இருந்தேன். பார்த்தா அது அஸ்வினி. அப்புறம் தான் ஐயா சொல்றப்பதான் மேட்ச் பண்ண அஸ்வினி அவங்க.
எப்படிமா அப்ப அசுவனி வந்து வைத்திய நட்சத்திரமா?
ஆமா.
அப்ப அதனாலதான் நான் என்ன சொன்னேன், அந்த காலத்துல வைத்தியர் குடியிருப்பாங்க, இப்ப டாக்டர் குடியிருப்பாங்கன்னு சொன்னேன். எப்படி சார்? அது நீங்க படிச்சு பார்த்தாலும் நீங்க எழுத்து பூர்வமா எழுதிட்டீங்க, அது அத்தனையும் அந்த வீட்டுல இருக்கும். அப்ப ரோட்டுக்கு பண்ணலாம் அல்லது வீட்டுக்கு பண்ணலாம். அது ஏன்? அது மேசம் சரிஞ்ச ராசி, அதனால சமமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது உச்சி, அதனால சேஃபா இருக்கும். இப்ப இன்னொரு விஷயம், இந்த மேச ராசிக்கார வீட்டுக்கு முன்னாடி யாரோ வீடு கட்டுறது அவங்க வீட்டுக்கு முன்னாடி தான் போட்டு வீடு கட்டுவாங்க. எனக்கு
ஆமாங்க சார்.
அப்படிதான் சார் கட்டுக்கிறாங்க.
கட்டுறாங்க
அப்படிதான் கட்டுனுக்குறாங்க.
கொச்சந்தி வீடாவே கட்ட ஆரம்பிச்சிடும், எல்லாமே அங்கதான் கொண்டாந்து போடுவாங்க.
அப்படிதாங்க சார் எங்க வீடு.
அந்த வீதியின் ஆரம்பம்.
எங்க வீடு அப்படிதான். யாரு கட்டினாலும் எங்க இடத்துல தான் கட்டுவாங்க.
அத பாருங்க. அது ஏன்னா அந்த வீடு கட்டுறதுக்கு அந்த 10 வீடு தள்ளிட்டா ஒரு காரை சட்டி தூக்கிட்டு போகணும். அங்க இடம் குறுகலா இருக்கு, இது கலாசமா இருக்குதுன்னு சொல்லி லாரி மறுபடியும் போட்டு கட்டுவாங்க. அவர் வீட்டை அழைச்சு வீடு கட்டிட்டு இருப்பாரு. அந்த காலத்துல அந்த மாதிரி எல்லாம் பாருங்க. அந்த ஒரு எப்படி அந்த ஜாதகத்தை இப்ப நட்சத்திரத்தை வச்சு உங்க வீடு இப்படித்தான் இருக்குது, நீங்க உங்க வீடு பக்கத்துல ஒரு மரம் இருக்குது, உங்க வீடு பக்கத்துல ஒரு கோவில் இருக்குது, அது மணி யோசை கேக்குது, இது எல்லாம் நீங்க ஒருத்தர் ஜாதகமே தெரியாதவருக்கு இப்படி அஸ்வதி நட்சத்திரக்காரர் சொன்னா உங்ககிட்ட ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு அமோதிசி விஷயம் இருக்குன்னு அவங்க எவ்வளவு நம்புவாங்க? என்னங்க ஐயா? ஐயா அஸ்வதி நட்சத்திரம் இது எல்லாம் சொன்னீங்கன்னா, ஆமா இவரு நம்ம வீட்டுக்கு இவர் வரவே இல்லை, அந்த வீட்டுல அந்த அடையாளம் போல கரெக்டா சொல்றாரு. அப்ப உண்மையாலுமே இவர் வந்து பார்க்காம சொல்றாருன்னா இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருந்துதான் செயல்படுத்துது. அப்ப இவங்களை நான் மதிக்கணும், நாம இவங்களை பார்த்த கையெழுத்து கும்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு ஜோசியரே அந்த சரியான வார்த்தை சொல்லித்தான் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கேன். நான் என்னுடைய ஜாதகத்தை எங்க தாத்தா பார்த்துட்டு வயிற்றுல கரு உருவானவங்களுமே இவரு கப்பல்ல பிறப்பாருன்னு சொன்னாராம் என்னைய. அந்த ஜாதகத்தை பார்த்து வயிற்றுல கரு உண்டாயிருக்குதுன்னா இந்த குழந்தை பிறக்கும், ஆனா கப்பல்ல பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி சார் கப்பல்ல பிறக்கும்? எங்க ஊர்ல கப்பல்ல எப்படி பிறந்திருக்கும்? கிராமம் பரிசலமே அந்த ஊர்ல இத்தனை வருஷம் வைக்கல, ரெண்டு ரெண்டு வண்டி ஓடுது. சரி, என்ன ஆயிருக்குதுன்னா மழை பெய்ஞ்சிருக்குது, சரியான மழை, வீடு பூரா கூரைச்சால. அதனால அந்த காலத்துல பிளாஸ்டிக் மக்கு இருக்குது. குழந்தை மழை பெஞ்ச மழையில பிரசவம் ஆயிடுச்சு கோயில் பக்கத்துல. பிரசவமானதும் மழை தண்ணியில கழுவி எடுத்து அந்த மக்களை உள்ள குழந்தை உள்ள வச்சுட்டாங்க. தண்ணி ஊற வீடு போற தண்ணி, இது பரிசல் மாதிரி உள்ளுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தா எங்க அம்மா சொல்றாங்க. எப்படி அப்போ அந்த கப்பல் தான் பிறக்குங்கிறது எந்த லாஜிக் பிடிச்சவர் சொல்லியிருப்பார் சார்? ஜோசி எவ்வளவு சுவையானது, வயிற்றுல உருவான உடனேயுமே அவர் சொல்லிக்கிறாருன்னா அப்ப கர்ப்ப திசை எப்படி எடுத்துக்காங்க பாருங்க. ஆதி எந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு 7 வருஷம் 6 மாசம் 10 நாள் ஒரு சுக்கிர திசை சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஜாதகத்துல 7 வருஷம் 6 மாசம் 10 நாள்னா 20 வருஷம் சுக்கிர திசையில மிச்சம் எங்க போச்சு? போன பிறகு நான் சுக்கிர திசையில தான் காலமாயிருக்கேன், மீதி இருக்கிற பிறவையில அந்த ஜென்மாவை வாங்கி வந்திருக்கேன், அதனால 20 திசை வருது. அப்படி ஐயா புரியுதா?
புரியுதுங்கய்யா.
என்ன புரிஞ்சுங்க?
ஐயா, உறுதியா நம்ம போன பிறகு இந்த திசையில தான் காலமாயிருக்குமாங்க ஐயா.
அதானே விட்டு போனதே. உங்க நட்சத்திரம் என்ன சார்?
ஆமாங்கய்யா.
இந்த ரேவதிங்க ஐயா.
சரி, போன ஜென்மத்துல என்ன நட்சத்திரம்
போன ஜென்மத்துல
சார்? அதே தானே. உங்களோட ஐயர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு ராசி நட்சத்திரம் தெரியும்னா ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசி நாமதேசம். அப்ப ஜென்ம ஜென்ம ஒரே நட்சத்திரம் தான் எல்லாத்துக்கும். அப்ப அந்த திசையில நீங்க பிறப்பீங்க. நான் சித்திரை மாசம் சூரிய உச்ச ஐயா, நான் சித்திரை மாசம் பிறந்த ஐயா, யாருக்குமே ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசி நாமதேசியானா தீர்க்காயில் தீர்க்க சுமங்கலி சித்தியத்தம் அப்படின்னு ஒரு பிராமணர் ஐயர் போய் சாமிகளை சொல்றாருன்னா அவருக்கு ஜாதகமே தெரியலீங்கன்னு கூட subam marimuthu நாமதேசியானா ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசி நாமதேசியானா தீர்க்காயில் தீர்க்க சுமங்கலி சித்தியத்தம் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது நம்மளுக்கு நட்சத்திரம் தெரியலனா கூட சாமிக்கு தெரியுமாமா நம்மளோட பேருக்கு என்ன நட்சத்திரத்தை அவர் பிறந்திருப்பாரு.
சித்திரை மாசம்.
அதனால பிராமணர் என்ன பண்றாருங்க, ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசின்னு சொல்றேன். எல்லா 7 7 ஜென்மத்துக்கும் ஒரே நட்சத்திரம் தான். ஆன்மா என்னைக்கும் அழிவதில்லை, உடம்பு மட்டும் அழிஞ்சிடும். கரெக்டுங்களா ஐயா? இந்த அம்மா கூட கொஞ்சம் முடக்கு ராசி பத்தி சொல்லுங்க ஐயா அப்படின்னு கூட மெசேஜ் காலையில போட்டிருந்தாங்க. அதே என்ன முடக்கு ராசி? சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும், அதுதானே சொல்ல வர சார்?
ஆமாங்க ஐயா.
அதானா?
ஆமாங்க ஐயா.
அதாங்க அதாங்கய்யா.
அப்ப சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்னா அப்போ ஒரு உதாரணத்துக்கு சூரியன் என்ற நட்சத்திரம் அஸ்வினியா இருந்தா எந்த வீடு முடக்கு?
சிம்மம் பூர நட்சத்திரம்.
சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஐயா. சுக்கிரனுடைய நட்சத்திரம் முடக்க வருங்க ஐயா.
பூர நட்சத்திரம் முடக்குங்களா?
கண்டிப்பா.
சரி, அப்ப முடக்கு வந்து உங்களுக்கு
சிம்மமா வருங்க ஐயா.
அருமையான கேள்வி. அப்போ சூரியன் என்ற நட்சத்திரம் அஸ்வினியாக இருந்தால்